ஓம் சாந்தி. பாபாவின் நினைவோடு 17/6/2025 முரளியின் சாரத்தை பார்க்கலாம். பாபா முதல் கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, 21 பிறவிகள் வரை இருக்கக்கூடிய அளவிற்கு குழந்தைங்களாகிய நீங்கள் இங்கு என்ன பயிற்சி செய்கிறீர்கள்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், சதா உடல் மற்றும் மனதளவில் ஆரோக்கியமாக இருக்கும் பயிற்சியை நீங்கள் இங்கேயே செய்கிறீங்கிறாங்க பாபா. நீங்கள் தேவதையாக ஆகப் போகிறவர்கள். இதற்கு இந்த பத்தியம் தேவைப்படுது. எந்த அளவு அதிகமாக பத்தியம் கடைபிடிக்கிறீர்களோ அந்த அளவிற்கு உங்களுக்கு நன்மை ஏற்படும். அதிகம் பத்தியத்தை கடைபிடிப்பதற்கு சிறிது உழைப்பும் ஏற்படுகிறது. பிரயாணத்தின் பொழுது பசி ஏற்படும். கைகளில் உணவு கொண்டு செல்லுங்கள்ங்கிறாங்க பாபா. சில அசௌகரியங்கள் ஏற்படும். வேறு வழியில்லை என்னும்போது ரயில் நிலையத்தில், அதாவது ஸ்டேஷனில் 2 ரொட்டி பிரெட் வாங்கி சாப்பிடுங்க. தந்தையை நினைவு செய்தால் போதுமானது. இதுதான் யோக பலம் என்று சொல்லப்படுகிறது. இதில் ஹடயோகத்திற்கான விஷயம் ஏதும் இல்லைங்கிறாங்க பாபா. சரீரத்தை பலவீனமாக ஆக்கக்கூடாதுங்கிறாங்க. தத்தீச்சி ரிஷியை போன்று எலும்பையும் கொடுக்க உழைக்க வேண்டும். இதில் ஹடயோகத்திற்கான விஷயம் கிடையாது. இவை அனைத்தும் பக்தி மார்க்கத்தின் விஷயங்களாக இருக்குது. சரீரத்தை முற்றிலும் ஆரோக்கியமாக வைத்து கொள்ள வேண்டும். yoga மூலம் 21 பிறவிகளுக்கு ஆரோக்கியமானதாக ஆக்கி கொள்ள வேண்டும்ங்கிறாங்க பாபா. இந்த பயிற்சி இங்கேயே செய்யணும். இதற்கு கேட்க வேண்டிய அவசியம்லாம் கிடையாதுன்னு பாபா புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, இந்த மலர் தோட்டத்தில் பாபா எப்படிப்பட்ட மலர்களை பார்ப்பதாக கூறுகின்றார்? பாபா சொல்கிறாங்க, கல்லூரி அல்லது பல்கலைக்கழகத்தில் ஆசிரியர் மாணவர்களின் பக்கம் பார்ப்பார். ரோஜா மலர் போன்றவர்கள் எங்கு அமர்ந்திருக்கின்றனர், முதல் வரிசையில் யார் அமர்ந்திருக்கின்றனர் என்று. இதுவும் மலர் தோட்டமாக இருக்குது. ஆனால் வரிசை கிரமமாக இருக்கவே செய்யுது. இங்கேயே ரோஜா மலரையும் பார்க்கிறேன், கூடவே அருகில் ரத்தினங்களையும் பார்க்கிறேன். சில நேரங்களில் எருக்கம்பூவையும் பார்க்கிறேன். தோட்டக்காரன் பார்க்க வேண்டியது இருக்கிறது இல்லையாங்கிறாங்க பாபா. அந்த தோட்டக்காரனைத்தான் வந்து இந்த முட்கள் நிறைந்த காட்டை அழித்து மலர்களுக்கான விதை தெளியுங்கள் என்று அழைக்கின்றனர். முட்களுக்கு எவ்வாறு மலராவதற்கான நாற்று எவ்வாறு நடப்படுகின்றது என்பதை குழந்தைகளாகிய நீங்கள் நடைமுறையில் தெரிஞ்சிருக்கிறீங்க. உங்களிலும் மிகச் சிலர் மட்டுமே இந்த விஷயங்களை பற்றி சிந்தனை செய்கிறாங்க. அவர் தோட்டக்காரணமாகவும் இருக்கிறார், படகோட்டியாகவும் இருக்கிறார், அனைவரையும் அழைத்து செல்லுகிறார் என்பதை குழந்தைங்களாகிய நீங்கள் தெரிஞ்சிருக்கிறீங்கிறாங்க பாபா. மலர்களை பார்த்து தந்தையும் மகிழ்ச்சி அடைகிறார் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட் கொஸ்டின், பாபாவிடம் குழந்தைங்களுக்கு திருமணம் செய்து வைக்கலாமா என்று கேட்பவர்களுக்கு பாபா என்ன பதில் கூறுகின்றார்? அடுத்து மருமகள் சமைத்த உணவை சாப்பிடுபவர்களுக்கு பாபா கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, பாபாவிடம் சிலர் கேட்குறாங்க, பாபா குழந்தைங்களுக்கு திருமணம் செய்து வைக்கலாமா என்று. நன்றாக செய்யுங்கள்னு பாபாவும் சொல்லுவார். வீட்டில் வைத்து கொள்ளுங்கள், கவனமாக இருங்கள். இதை கேட்கின்றனர் எனில் இதன் மூலம் தைரியம் இல்லை என்பது புரிந்து கொள்ள முடிகின்றதுங்கிறாங்க பாபா. ஆக நன்றாக செய்யுங்கள் என்று பாபாவும் கூறிவிடுகிறார். நாம் நோயாளிகளாக இருக்கிறோம் என்று கூறுகின்றனர். பிறகு மருமகள் வருவார், அவரது கைகளினால் சமைத்த உணவை சாப்பிட வேண்டி இருக்கும். பாபா கூறுவார், நன்றாக சாப்பிடுங்கள், வேண்டாம் என்று கூறுவாரா என்ன? சாப்பிட்டே ஆக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டு விடுகிறது. ஏனெனில் பற்றுதல் இருக்கிறது இல்லையா? வீட்டில் மருமகள் வந்துவிட்டால் கேட்கவே கேட்காதீர்கள். தேவி வந்துவிட்டதாகவே நினைக்கின்றனர். அந்த அளவிற்கு குஷியாக ஆகிவிடுகின்றனர். இப்பொழுது இது புரிந்து கொள்ள வேண்டிய விஷயமா இருக்குது. நாம் மலராக ஆக வேண்டுமெனில் தூய்மையான கைகளினால் சமைக்கப்பட்ட உணவுதான் சாப்பிட வேண்டும். அதற்கான ஏற்பாடும் செய்ய வேண்டும். இதற்கு கேட்க வேண்டிய அவசியம்லாம் கிடையாதுன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, யாரை சத்கதியின் வள்ளல் என்று கூறுவது கிடையாதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், சிவபாபா சத்கதியின் வள்ளல்னு கூறப்படுகின்றார். ராவணனை சத்கதியின் வள்ளல்னு சொல்லுவது கிடையாது. ஒருவேளை அவ்வாறு இருந்தால் பிறகு ஏன் எரிக்கின்றனர்? ராவணன் மிகவும் பிரபலமாக இருக்கிறார் என்பதை குழந்தைங்க தெரிஞ்சிருக்கிறீங்க. ராவணனிடத்தில் அதிக சக்திகள் இருக்கலாம், ஆனால் எதிரி இல்லையா? அரைக்கல்பம் ராவண ராஜ்யம் நடைபெறுகிறது. ஆனால் எப்பொழுதாவது மகிமை பாடப்பட்டிருக்கிறதா? எதுவுமே கிடையாது. 5 விகாரங்கள் தான் ராவணன் என்று கூறப்படுகிறது என்பதை குழந்தைங்களாகி நீங்கள் தெரிஞ்சிருக்கிறீங்கன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, பாபாவை சந்திக்கும் பெரிய மனிதர்களிடம் பாபா என்ன கேட்பார்? இதுக்கான பதில், பெரிய மனிதர் வருவதாக வைத்து கொள்ளுங்கள், பாபாவை சந்திக்க வேண்டும் என்று கூறுவார். பாபா அவரிடம் என்ன கேட்பார்? ராமராஜ்யம் மற்றும் ராவண ராஜ்யம், மனிதன் மற்றும் தேவதை என்று எப்பொழுதாவது கேள்விப்பட்டிருக்கிறீர்களா என்று அவரிடம் கேட்பார். இந்த நேரத்தில் மனிதர்களின் ராஜ்யமா அல்லது தேவதைகளின் ராஜ்யமா? மனிதர்கள் என்று கூறப்படுபவர்கள் யார்? தேவதை என்று கூறப்படுபவர்கள் யார்? எந்த ராஜ்யத்தில் தேவதைகள் வாழ்ந்தனர்? தேவதைகள் சத்யுகத்தில் இருப்பர். ராஜா ராணி போன்று பிரஜைகள் சுகமாக இருப்பார்கள். இது புது உலகமா அல்லது பழைய உலகமா என்று நீங்கள் கேட்க முடியும். சத்யுகத்தில் யாருடைய ராஜ்யம் இருந்தது? இப்பொழுது யாருடைய ராஜ்யமாக இருக்கிறது? சிலைகள் எதிரில் இருக்கிறது. பக்தி என்றால் என்ன? ஞானம் என்றால் என்ன? இதை தந்தை தான் வந்து புரிய வைக்கிறார் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு இந்திர சபையை பற்றி பாபா கூறுவது என்ன? பாபா கேட்குறாங்க, இதை இந்திர சபை என்றும் சொல்லுகிறோம். ஆனால் அவர்கள் மழை பொழிகின்ற கடவுளாக இந்திரனை நினைக்கிறாங்க. மழைக்காக ஒரு கடவுளுக்கென்று சபை இருக்குமா என்னன்னு பாபா கேட்குறாங்க. இந்திரலோகம் இந்திர சபை என்று என்னென்னலாம் சொல்லிட்டாங்கன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு குழந்தைகள் ஈஸ்வரனிடம் சக்தி இருந்தால் தங்களை யாராக ஆக்க வேண்டும் என்று கேட்பதாக பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், பாபா எனது புத்தி திறக்கப்படுவது கிடையாதுன்னு சிலர் சொல்கிறாங்க. உங்களது அதிர்ஷ்டம் இவ்வாறு இருக்கிறது, நாடகத்தில் பாகம் இவ்வாறு இருக்கிறது. இதை பாபா எப்படி மாற்ற முடியும்? சொர்க்கத்திற்கு எஜமானர் ஆவதற்கு அனைவருக்கும் உரிமை இருக்கிறது. ஆனால் வரிசை கிரமம் இருக்கும் இல்லையா? அனைவரும் சக்கரவர்த்தி ஆகிவிடுவர் என்பது கிடையாது. ஈஸ்வரனிடம் சக்தி இருக்கிறது எனில் அனைவரையும் சக்கரவர்த்திகளாக ஆக்கிவிட வேண்டும் என்று சிலர் கேட்கின்றனர். பிறகு பிரஜைகள் எங்கிருந்து வருவர்? இது புரிந்து கொள்ள வேண்டிய விஷயமா இருக்குது இல்லையான்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பக்தியில் யாரை கருப்பாகவும் யாரை வெள்ளையாகவும் காண்பிப்பதாக பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், சத்யுகத்தில் அனைவரும் அழகாக தூய்மையாக இருப்பர். இந்த லக்ஷ்மி நாராயணனின் ராஜ்யம் இருந்தது இல்லையா? சாஸ்திரங்களில் கல்பத்தின் ஆயுள் நீண்டதாக எழுதிய காரணத்தினால மனிதர்கள் மறந்துவிட்டனர். இப்பொழுது நீங்கள் அசுத்தத்திலிருந்து தூய்மையானவர்களாக ஆவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறீங்க. தேவதைகள் அசுத்தமாக இருப்பார்களா என்ன? கிருஷ்ணரை நீல நிறத்திலும் ராதையை வெள்ளையாகவும் காண்பிக்கின்றனர். இருவரும் தூய்மையானவர்களாகத்தான் இருப்பார்கள் இல்லையா? பிறகு காமச்சிதையில் விழுந்து இருவரும் அசுத்தமாகி விடுகின்றனர். அங்கு அழகான உலகத்திற்கு எஜமானர்களாக இருந்தனர். இது அசுத்தமான உலகமாக இருக்குதுன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பத்தியத்தின்படி நடக்காதவர்கள் என்ன ஆவார்கள்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், குழந்தைங்களாகிய உங்களுக்குள் ஒன்று குஷி இருக்க வேண்டும். மேலும் தெய்வீக குணங்களையும் தாரணை செய்ய வேண்டும். பாபா பீடி குடிப்பதை விட முடியவில்லைன்னு சில குழந்தைங்க கேட்குறாங்களாம். நல்லது, நன்றாக குடி என்று பாபாவும் சொல்லுவார். கேட்கிறார் எனில் வேறு என்ன சொல்ல முடியும்? பத்தியத்தின்படி நடக்கவில்லை எனில் வீழ்ச்சியடைந்து விடுவீர்கள். சுயம் புரிந்து கொள்ள வேண்டும் இல்லையா? நாம் தேவதையாக ஆகப் போகிறோம் எனில் நமது நடத்தைகள், உணவு முறைகள் எவ்வாறு இருக்க வேண்டும்? நாம் லக்ஷ்மியை நாராயணனை திருமணம் செய்து கொள்ளுவேன் என்று அனைவரும் சொல்றாங்க. அப்படிப்பட்ட குணம் இருக்கிறதா என்று தன்னிடம் கேளுங்கள். நான் பீடி குடித்தால் நாராயணன் ஆக முடியுமா? நாரதரின் கதையும் இருக்கிறது இல்லையா? ஒரே ஒருவர்தான் நாரதர் என்பது கிடையாது. அனைத்து மனிதர்களும் பக்தர்கள், அதாவது நாரதர்களாக இருக்கிறாங்கன்னு பாபா சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு, பதித்த மாணவர்களின் கைகளால் சமைக்கப்பட்ட உணவை சாப்பிட்டால் என்ன ஆகும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில் தந்தை சொல்கிறாரு, தேவதை ஆகக்கூடிய குழந்தைகளை உள்நோக்கு முகமுடையவராகி தனக்குள் உரையாடி கொள்ளணும். நான் தேவதையாக ஆகப் போகிறேன் எனில் எனது நடத்தை எவ்வாறு இருக்க வேண்டும்? நான் தேவதையாக ஆகப் போகிறேன் எனில் மது அருந்தக்கூடாது, பீடி குடிக்கக்கூடாது, விகாரத்தில் செல்லக்கூடாது, பதித்தமானவர்களின் கைகளால் சமைக்கப்பட்ட உணவு சாப்பிடக்கூடாது. இல்லையெனில் மனநிலையில் பாதிப்பு ஏற்படுத்திவிடும். இந்த விஷயங்களை தந்தை புரிய வைக்கிறேன்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, மனித சிருஷ்டியின் மரத்தை பற்றி பாபா கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, முழு உலகிலும் உள்ள நடிகர்களும் நடிப்பை நடித்தே ஆக வேண்டும். அனைவருக்கும் அவரவர்களுக்கென்று பாகம் இருக்கின்றது. எவ்வளவு நடிகர்கள் இருக்கின்றனர், எப்படி நடிக்கின்றனர். இது பலவிதமான தர்மங்கள் நிறைந்த மரமாக இருக்குது. ஒரு மாமரத்தை பல வகையான மரம் என்று கூற முடியாது. அதில் மாம்பழம் மட்டுமே இருக்கும். இது மனித சிருஷ்டியின் மரமாகும். ஆனால் இதன் பெயர் பலகையான தர்மங்களின் மரமாகும். பல வகையான தர்மங்களின் மரமாகும். விதை ஒன்றுதான். மனிதர்களிடத்தில் எத்தனை விதமானவர்கள் இருக்கின்றனர் என்பதை பாருங்கள். சிலர் இப்படி, சிலர் வேறு எப்படியெல்லாம் இருக்கின்றனர். இதை தந்தை புரிய வைக்கிறேங்கிறாங்க. மனிதர்கள் எதையுமே தெரியாமல் இருக்கிறாங்கன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எதனால் நிறைய பேருக்கு நன்மை ஏற்படும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், குழந்தைகள் ஒவ்வொரு விஷயத்திலும் புத்தியை பயன்படுத்தணுங்கிறாங்க பாபா. முரளி கேட்டும் கேட்காதது போன்று இருந்துவிடக்கூடாது. இங்கு அமர்ந்திருந்தாலும் புத்தி வெளியில் சென்று விடுகிறது. சிலர் நேரடியாக முரளி கேட்டதும் மிகவும் மகிழ்ச்சியடைந்து விடுபவர்களாகவும் இருக்கின்றனர். முரளிக்காக ஓடோடி வருகின்றனர். பகவான் கற்பிக்கின்றார் எனில் இப்படிப்பட்ட படிப்பை விடவே கூடாது. டேப்பில் மிக சரியாக பதிய வைக்கப்படுகிறது. அதை கேட்க வேண்டும். செல்வந்தர்கள் வாங்குகின்றனர் எனில் ஏழைகள் கேட்பார்கள். எவ்வளவு பேருக்கு நன்மை ஏற்படும். ஏழை குழந்தைகளும் தங்களது பாக்கியத்தை மிக உயர்ந்ததாக ஆக்கிக்கொள்ள முடியும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், அரசாங்கத்திற்கு உதவி செய்யும் செல்வந்தர்களை விட நமக்கு எப்படிப்பட்ட பிராப்தி கிடைப்பதாக பாபா கேட்கின்றார். அதுக்கான பதில் பாபா சொல்கிறாங்க, பாபா குழந்தைங்களுக்காக கட்டிடங்களை கட்டுகின்றார். ஏழைகள் 2 ரூபாய் மணி ஆர்டர் அனுப்பி வைக்கிறாங்க. பாபா ஒரு செங்கல் வாங்கி வைத்து விடுங்கள், 1 ரூபாவை யக்ஞத்திற்கு பயன்படுத்துங்கள். பிறகு யாராவது உண்டியலை நிறைப்பவர்களாகவும் இருப்பார்கள் இல்லையா? மனிதர்கள் மருத்துவமனை கட்டுறாங்க.
எவ்வளவு செலவாகுது? செல்வந்தர்கள் அரசாங்கத்திற்கு அதிகம் உதவி செய்கின்றனர். அவர்களுக்கு என்ன கிடைக்கும்? அல்பகால சுகம்தான் கிடைக்கும். இங்கு நீங்கள் என்ன செய்தாலும் 21 பிறவிகளுக்கு கிடைக்கின்றது. பாபா பிரம்ம பாபா சொல்கிறாங்க, அனைத்தையும் கொடுத்திருந்தார். உலகிற்கு எஜமானராக முதல் நம்பர் ஆனார் என்பதையும் நீங்கள் பார்க்குறீங்க. 21 பிறவிகளுக்கான இப்படிப்பட்ட வியாபாரம் யாராவது செய்யாமல் இருப்பார்களா? அதனால்தான் சிவபாபாவை கள்ளங்கபடமற்றவர் என்று கூறுகின்றனர் இல்லையான்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், யார் மிக உயர்ந்த பதவி அடைவார்கள்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், ஏழை குழந்தைகள் பலர் இருக்கிறாங்க. தையல் வேலை செய்து வயிற்றை நிறைத்து கொள்ளுகின்றனர். இவர்கள் மிக உயர்ந்த பதவி அடையக்கூடியவர்கள் என்பதை பாபா தெரிஞ்சிருக்கிறார். சுதாமாவிற்கான உதாரணமும் இருக்கிறது இல்லையா? பிடி அரிசி அவளுக்கு கைமாறாக 21 பிறவிகளுக்கு மாளிகை கிடைத்தது. நீங்கள் இந்த விஷயத்தை வரிசை கிரமமான முயற்சியின்படி புரிந்திருக்கிறீங்கன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, பாரதம் உயர்ந்ததாக இருந்ததன் அடையாளத்தை பற்றி பாபா கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, பாரதம் ஏழையாக இருக்கிறது, பிரஜைகள் செல்வந்தர்களாக இருக்கின்றனர், அரசாங்கம் ஏழையாக இருக்கின்றது. பாரதம் எவ்வளவு உயர்ந்ததாக இருந்தது, சொர்க்கமாக இருந்தது என்பதை நீங்கள் இப்பொழுது புரிந்திருக்கிறீங்க. அதற்கான அடையாளங்களும் உள்ளன. சோமநாத் கோயில் தங்க வைர நகைகளினால் எவ்வளவு அலங்கரிக்கப்பட்டிருந்தது. அவைகளை ஒட்டகங்களில் நிறைத்து கொண்டு எடுத்து சென்றனர்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், எதை கூறி கவனக்குறைவை எடுத்து வரக்கூடாதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், சகஜ யோகி என்று கூறி கவனக்குறைவை எடுத்து வராதீர்கள், சக்தி ரூபம் ஆகுங்கள்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த சொரூபத்தின் நினைவு மூலமாக உண்மையான சுய தர்மத்தை கடைபிடித்து நடக்கக்கூடிய தூய்மையானவர் மற்றும் யோகி ஆக முடியும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், பிராமணர்களின் உண்மையான சுய தர்மம் தூய்மையாகும். தூய்மையற்ற நிலை என்பது பரதர்மம் ஆகும். எந்த தூய்மையை கடைபிடிப்பதை மனிதர்கள் கடினம் என்று கருதுகிறார்களோ அது குழந்தைங்களாகிய உங்களுக்கு மிகவுமே சுலபமானதாக இருக்கிறது. ஏனெனில் நம்முடைய உண்மையான ஆத்மஸ்வரூபம் எப்பொழுதுமே தூய்மை என்ற நினைவு உங்களிடம் உள்ளது. அனாதி ஸ்வரூபம் பவித்திர ஆத்மா ஆகும். மேலும் ஆதி ஸ்வரூபம் பவித்திர தேவதை ஆகும். இப்போதைய கடைசி பிறவி கூட பவித்திர பிராமண வாழ்க்கை ஆகும். எனவே தூய்மைதான் பிராமண வாழ்க்கையின் தனித்தன்மையாகும். யார் பவித்திரமாக இருக்கிறார்களோ அவர்களே யோகி ஆவார்கள்னு பாபா சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட் கொஸ்டின், யாரை வெளியில் இருக்கும் கவர்ச்சிகள் கவர முடியாதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில் அந்தர்முகி சதாசுகி உள்முகமி சதாசுகம்னு சொல்லப்படுது. எந்த ஒரு வெளியில் இருக்கும் கவர்ச்சிகளும் அவர்களை கவரவே முடியாது. ஒரு பொழுதும் மன வழிகளோ அந்நிய வழிகளோ கவர முடியாது. உள்முகமாக இருந்து எப்பொழுதும் சுகமாக இருப்பவர்கள் சுகமளிக்கும் வள்ளலின் குழந்தைகள், மாஸ்டர் சுகமளிக்கும் வள்ளலாக இருப்பார்கள். வெளிமுகத்தன்மையிலிருந்து விடுபட்டு இருப்பார்கள்னு பாபா சொல்கிறாங்க. அச்சா, ஓம் சாந்தி.